ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி அப்போ தான் வந்துச்சு. பெரம்பூர் கோச் ஃபேக்டரி அப்படி தான் வந்துச்சு. திருச்சியில் பெல் அப்போ தான் வந்துச்சு. சென்னையில் ஐஐடி அப்போ தான் வந்துச்சு. எல்லாம் காமராஜர் காலத்தில் வந்தது தான். எல்லா அணைக்கட்டுகளும் காமராஜர் காலத்தில் தான் கட்டினது. வளர்ச்சிக்கான எல்லாம் வித்திட்டதெல்லாம் பெருந்தலைவர் காலத்தில் தான் செஞ்சாங்க. ஆனால் அப்போதைய வளர்ச்சிக்கும் இப்போதைய வளர்ச்சிக்கும் என்ன வித்தியாசம்? சாராயத்தினால வரக்கூடிய வருமானம் ஒரு பைசா இல்லாமல் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துட்டு போனாரு காமராஜர். குடிக்கிறவன் காசு கொடுத்து இந்த தேசம் வளர வேண்டாம்னு முடிவு பண்ணார். அந்த வரி வருவாயில அவன் பாவத்துல நான் இங்க தமிழ்நாடு வாழ வேண்டாம், தமிழ்நாடு நம்ம நேர்மையான வழியில போனார். இன்னைக்கு குடிக்கிறவன் காசு கொடுக்கலன்னா அரசாங்கம் இயங்காது. நம்ம டாக்ஸ், குடிமகனுடைய டாக்ஸ் ரெவென்யூல தான் கவர்மெண்ட் இயங்குது. அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், பென்ஷன் எல்லாமே டாஸ்மாக் ரெவென்யூல தான் போகுது. அப்படி ஒரு நிலையில இருக்கிறோம் நினைக்கிறேன். நிதி நிலைமை அவ்வளவு மோசமா இருக்கு. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். இதுக்கு நேர் மாறாக மத்தியில ஒரு நேர்மையான ஆட்சி நடக்கும். நேர்மையான ஆட்சி நடக்கும். 500 ரூபா பணம் நமக்கு பெருசா தெரியுது. இந்த மகுடஞ்சாவடியில் இருக்கிற விவசாய பெருங்குடி மக்களுக்கு உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இது வரைக்கும் 34 தவணை ஐயா நரேந்திர மோடி விவசாயிகளுக்கான 2000 ரூபாய் நிதி கொடுத்திருக்கிறாரு. 68,000 ரூபாய் ஒவ்வொரு விவசாயியும் நீங்க வாங்கியிருக்கணுமா. இந்த மகுடஞ்சாவடியில் வாங்கியிருக்கோம். 34 தவணைகள் கொடுத்திருக்காரு. 68,000 ரூபாய் கொடுத்த மகராஜ நமக்கு பெருசா தெரியல, 500 ரூபா கொடுத்த புண்ணியமா நமக்கு பெருசா போயிட்டான். இந்த மகுடஞ்சாவடியில மாத்திரம் எத்தனை பேருக்கு பிரதமரின் இலவச வீடு 2,40,000 ரூபாய் கிடைச்சதுன்றத மாவட்ட தலைவர் பட்டியல் வச்சிருக்கார் சுதீர் முருகன். மகுடஞ்சாவடியில மட்டும், மகுடஞ்சாவடியில மட்டும் முன்னாலே இலவச வீடு கொடுத்தாங்க ஒரு கால காங்கிரஸ் காலத்திலையும். ஒரு வருஷத்துக்கு ஒரு நகரத்துக்கே ஒரு வீடு கிடைக்கும். இப்பயும் இலவச வீடு தர்றாங்க. ஒரு கிராமத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 10 வீடு 20 வீடு கிடைக்குது. முன்னால இலவச வீடு யார் வேறுனாலும் கொடுப்பாங்க. நரேந்திர மோடி பிரதமராக வந்த பின்புதான் அவர் செய்த முடிவு, இலவச வீட்டை அந்த வீட்டின் பெண்மணி பெயருக்குத்தான் நான் கொடுப்பேன் என்று பெண்களுக்கு எம்பவர்மெண்ட் கொடுத்த ஒரே பிரதமர் நரேந்திர மோடி. இன்னைக்கு இலவச வீடு அக்கா தான் வாங்க முடியும், ஐயா வாங்க முடியாது. ஏன்னா இவர் வாங்கி டாஸ்மாகில் அடகு வச்சுட்டு போயிடுவார் வீட்டை. அந்த அக்காட்ட கொடுத்தா அது பிள்ளைகளுக்கு போகும், வாரிசுகளுக்கு போகும், அட்லீஸ்ட் அந்த குடிகார புருஷனுக்காவது போகும். அவனுக்கே தேவைன்னா கூட அந்த அக்காட்ட வீடு இருந்தால் பத்திரமா இருக்கும். வீடு கேஸ் சிலிண்டர் இல்லாத வீடு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மகுடஞ்சாவடியில உஜ்வாலா அதுக்கு பேரு. உஜ்வாலால கேஸ் சிலிண்டர் வாங்கல, எங்க வீட்டுல கேஸ் இல்ல, அப்படி யாராவது இருக்குமா? அப்படி யாராவது இருந்தா இந்த மேடையிலே வந்து பதிவு செய்யுங்க. மாவட்ட தலைவர் உங்களுக்கு வாங்கி தர வேண்டியது எங்கள் பொறுப்பு என்று சொல்லி அமர்ந்திருக்கிறது தான் மாவட்ட தலைவர் இருக்கிறார், வாங்கி தருவாங்க. உஜ்வாலா இலவச கழிப்பறை.
ரோட் சைடில் உட்காந்து பூ கட்டி விற்கிறவங்களுக்கும், சாலையோரமாக தள்ளுவண்டி நடத்துறவங்களுக்கும், சாலையோரத்தில் செருப்பு தைக்கிற சாதாரண தொழிலாளிக்கும் கூட 10,000 ரூபாய் வங்கி கடன். நீங்க வங்கி கடன் கேளுங்க, எந்த மேனேஜர் மறுத்தாலும் பிஜேபியில் வந்து சொல்லு. சாலையோர வியாபாரிகளுக்கு 10,000 ரூபாய் வங்கி கடனை எந்த வங்கியும் மறுக்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காரு நரேந்திர மோடி. அந்த சாலையோர தொழிலாளி அவன் வாங்கிய 10,000 ரூபாய் கடனை கட்டாட்டி அதுல 75% இந்த நரேந்திர மோடி கட்டுவான் வங்கிக்குன்னு அவர் கேரண்டி கொடுத்திருக்கிறாருங்க. Modi guarantee 75% central government will bear the loan. 10,000 கட்டிட்டானா 20,000 கொடு, 20,000 கட்டிட்டானா 1 லட்சம் கொடு. இன்னைக்கு எவ்வளவு ஏழை குடும்பங்கள்ல பயன்பெற்றுக்க தெரியுமா உங்களுக்கு? பல இடங்களில் போய் பாருங்க, இந்த பூ கட்டி விற்கிற கோவில்களில் வாசல்ல உட்கார்ந்துருக்கிற அந்த ஏழை பெண்கள், அதுல சில பேர்லாம் விதவை பெண்கள், குடும்பத்தில் ஆதரவே இல்லாத பெண்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உதவி வங்கியே வந்து உதவி செய்வது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கு. ஒரு ஏழையின் கண்ணீரை துடைப்பது என்பது சாதாரணம் இல்லை. அப்படி போகலையே. மணிப்பூருக்கு பிரதமர் போனாரா? பிரதமர் போனாரா? மணிப்பூருக்கு நரேந்திர மோடி போனாரா? கேள்வி கேட்கிறானே, எவ்வளவு சத்தம் போடுறான் பார்லிமெண்ட்ல. கள்ளக்குறிச்சிக்கு ராகுல் காந்தி வந்தாரா? கள்ளக்குறிச்சிக்கு ஸ்டாலின் வந்தாரா? ஸ்டாலின் வந்தாரா கள்ளக்குறிச்சிக்கு? கள்ளக்குறிச்சிக்கு சென்னைக்கு எவ்வளவு தூரம் ஐயா? கார்ல வந்தா 3 மணி நேரம், 3.5 மணி நேரத்துல வந்துடலாம். மணிப்பூருக்கு பிரதமர் போனாரான்னு கேட்கிற திமுக ஸ்டாலின் கள்ளக்குறிச்சிக்கு நீ ஏன் வரலன்னு கேட்கிற கேள்விக்கு பதிலே இல்லையே. வேங்கை வயல்ல அந்த குடிநீர் தொட்டியில அசுத்தத்தை கலந்தவனை இன்னும் கண்டுபிடிக்க முடியல உங்களால. வேங்கை வயல்ல அந்த சமூக அநீதியை செய்தவன் யார் என்பதை உங்களால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல, சட்டத்தின் முன்னால் நிறுத்த முடியல. அப்படி செய்ய முடியாத அரசுக்கு தான் அண்ணன் திருமாவளவன் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு தான் பாரதிய ஜனதா கட்சி இது மாதிரி கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கோம். வரக்கூடிய தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். உள்ளாட்சி தேர்தலும் வரப்போகுது, சட்டமன்ற தேர்தலும் வரப்போகுது. இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு, ரெண்டுமே நடந்துரும். இந்த இரண்டிலுமே தமிழக வாக்காளர்களுக்கு, சங்ககிரி சட்டமன்ற வாக்காளர்களுக்கு ஒரு கடமை இருக்கு. தமிழ்நாட்டை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாதீங்க. சங்ககிரியை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சி தொண்டனுக்கும் ஒரு கடமை இருக்கு. இந்த தேர்தலுடைய வெற்றி தோல்வியை மறந்துருங்க. சங்ககிரி சட்டமன்றத்திற்குள்ள அத்தனை வீடுகளுக்கு நாம போவோம், அத்தனை விவசாயிகளையும் தொடர்பு கொள்வோம், அத்தனை வியாபாரிகளை தொடர்பு கொள்வோம், அவ்வளவு சகோதரிகளையும் நாம சென்று சந்திப்போம். ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், காவல்துறை, போக்குவரத்து, தெருவோரத்தில் சாதாரணமாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாரையும் சந்திப்போம். நரேந்திர மோடியினுடைய நல்லாட்சியை பற்றி எடுத்துச் சொல்வோம். இந்த சட்டமன்றத்தில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது ஒன்றுதான் நமது ஒற்றை இலக்கு என்பதை நாம் திரும்ப திரும்ப இந்த மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்வோம், வாக்காளருக்கு எடுத்துச் சொல்வோம்.
நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கலாம். ஆனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சங்ககிரியில் இருந்து ஊதப்படுகிற சங்கு தாமரை சங்காக, நரேந்திர மோடிக்கான வெற்றி சங்காக அது ஊதப்படும் என்பதை நாம் நிரூபிப்போம். அதே நேரத்தில் அது திமுகவுக்கான சங்காகவும் இருக்கும் என்பதை நாம் நிரூபிக்கணும். அந்த சங்ககிரி தேர்தல் அப்படி ஒரு பிளட்ஜ் எடுத்துக்கணும். என் வாழ்க்கை காலத்தில் என் கண்ணு முன்னால இந்த பாரதிய ஜனதா கட்சியை ஒரு அங்குலமாவது நான் உயர்த்தி விட்டுத்தான் செத்து போவேன்னு உறுதிமொழி இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டால் கட்சி எங்கேயோ உச்சத்தில் போய் நிற்கும். ஏன்னா இவ்வளவு அர்ப்பணிப்பு உள்ளம் படைத்த உழைப்பு கொடுக்கிற ஒரு தொண்டர் பலமுள்ள இன்னொரு கட்சி இந்தியாவிலே இல்லை. அதெல்லாம் மணி ட்ரிவன் பார்ட்டிஸ். பணம் தான் அந்த கட்சிகளை இயக்கிக் கொண்டே இருக்கு. மணி தான் பேட்டரி. பாரதிய ஜனதா கட்சியை பணம் இயக்கல, தேசபக்தியால இயங்கிக் கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இங்க தேசபக்தி தான் பேட்டரி. அதனால அந்த எண்ணத்தை நாம திரும்ப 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 மக்கள்கிட்ட சொல்லி நாம் உள்ளாட்சி தேர்தலையும் வெற்றி பெறுவோம், சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெறுவோம். பாரதிய ஜனதா கட்சி கோட்டையில் அமர்கிற நாள் வெகு விரைவில் வரத்தான் போகுது. அந்த தேதியில இந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேர் MLA இருக்க போறாங்க, மந்திரியா இருக்க போறாங்க. அண்ணன் KP Ramalingam அண்ணன் தமிழ்நாட்டினுடைய மிக மிக முக்கிய மந்திரியாக இருக்க போறார் அவர். அதனால நாம் ஏதோ வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம் இல்லை. வெற்றி என்பது, தோல்வி என்பது தள்ளி போடப்பட்ட வெற்றி, அவ்வளவுதான். நமக்கான வாய்ப்பு இன்னும் ஒரு வருஷம் தள்ளி போயிருக்கே தவிர நாம் தோல்வி அடையவில்லை. எப்போது இந்த சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் நம்முடன் இருக்கிறார்கள் என்பது நமது எதிரிகளுக்கு தெரிந்ததோ அப்போதே அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. மதுரையில் இல்லைங்க, ஜெயிச்சவன் லட்டு கொடுக்கல, ரெண்டாம் இடத்துல வந்த நம்மால் வீடு வீடா போய் லட்டு கொடுத்தான். பத்திரிகையாளர் கேட்டார், யாருங்க ஜெயிச்சது, சிபிஎம்மா பிஜேபியான்னு பத்திரிகைக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்ன நம்மால் கொண்டாடுறான் பட்டாசு போட்டு. அதனால அப்படிப்பட்ட மக்கள் ஆதரவு நமக்கு என்றும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் களம் காண்போம். இங்கே வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத் மாதா கி.